சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இன்றைய வேத வசனம் இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் பூமி எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள் உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் Then the Lord said, I am making a covenant with you. Before all your people, I'll do wonders never before done in any nation in all the world. The people you live among will see how awesome is the work that I, the Lord, will do for you. Exodus chapter 34, verse 10.